ஹை வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மயில் வந்து எப்படியோ அந்த நகையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. கார்த்தி அந்த நகையெல்லாம் பார்த்துட்டு இது எல்லாமே ஒரிஜினல் தான்ப்பா, எப்படிப்பா இந்த நகை இவங்க கையில் கிடச்சிருக்கோம் அப்படின்ட்டு யோசிக்கும் போது மயில் சொல்கிறாங்க, வேற யார் வேலையாக இருக்கும், அந்த சின்னத்தை பார்த்த வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, சீக்கிரம் வாங்க, இந்த நகையை போயிட்டு எப்படியாவது கொடுக்குற விதத்தில் கொடுத்தாதான் நம்ம அத்தையை வெளியில் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பூசாரி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த நகையெல்லாம் கொடுத்தப்ப பூசாரி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்த நகை உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இந்த நகை இவ்வளோ நாளாக சிவனாண்டி வீட்டில் தான் இருந்துச்சு. சிவனாண்டிக்கு முதல் மரியாதை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவன் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். எங்களுக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, கோயிலில் சாமி வந்த மாதிரி நீங்கள் நாடகமாடி இது எல்லாத்தையுமே மறுபடியும் செக் பண்ண சொல்லுங்க. அந்த ஆசாரியும் செக் பண்ணார்னா இது கண்டிப்பாக ஒரிஜினல் நகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி சொல்லிடுவாங்க. எங்கள் அத்தையும் நாங்கள் காப்பாற்றிடலாம், எங்கள் அத்தைக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, அவங்க கோயிலுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, எங்களுக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பூசாரி கிட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி பூசாரியும் எல்லாரும் முன்னாடியும் சாமி வந்த மாதிரி நாடகமாடுறாரு. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் சாமுண்டேஸ்வரி அம்மா கொடுத்த நகையை செக் பண்ணி பாருங்க, அது கண்டிப்பாக ஒரிஜினலாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டுட்டு ஊர் மக்கள் எல்லாருமே மறுபடியும் செக் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காளியம்மா சிவனாண்டி சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது, அதான் ஏற்கனவே செக் பண்ணியாச்சுல, எல்லாம் போலி நகைன்னு கண்டுபிடிச்சி இப்போ அவளே போயிட்டு ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்கா, இப்போ எதுக்காக மறுபடியும் நீங்கள் அந்த நகையை செக் பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஊர் மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, சாமி சொன்னால் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், நம்ம அதுபடியே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியா வர வைக்கிறாங்க. அவரும் அந்த நகையெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது ஒரிஜினல் நகை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி காளியம்மா முத்துவேல் மூணு பேருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்பதான் முத்துவேலுக்கு ஒரு விஷயம் புரியுது. அப்போ நம்ம கிட்ட அந்த லேடி ஏமாத்தி அந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த கார்த்தி பையன் கிட்ட கொடுத்துருக்கா, எல்லாமே இந்த கார்த்தி பண்ண செட்டப் தானா அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம இந்த விஷயத்தை பத்தி வெளியில சொன்னோம்னா கண்டிப்பா காளியம்மா நம்மள சும்மா விட மாட்டா, அதனால இதுக்கும் நம்மளுக்கு என்ன சம்மதமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் அமைதியா இருந்துடுறாரு. இந்த சைடு அந்த நகை ஒரிஜினல் அப்படின்னு தெரிஞ்சதுமே ஊர் மக்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. என்னப்பா இது, சாமி சொன்னா அது உண்மையா தான் இருக்கும், இப்போ சாமுண்டேஸ்வரி அம்மா மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிடுச்சு, நம்ம போயிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவங்கள போய் கூட்டிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போயிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. எங்களை மன்னிச்சிருங்கம்மா, நீங்க கொடுத்த நகை எல்லாமே ஒரிஜினல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, நான் தான் சொல்றேனே, என் மேல எந்த தப்பும் இருக்காது, அது மட்டும் இல்லாம நான் என்னைக்குமே இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் யாருக்கும் துரோகமே நினைக்க மாட்டேன், ஆனா நீங்க யாருமே என்னை புரிஞ்சுக்காம என் மேல இப்படி அபாண்டமா பழி போட்டுட்டீங்க, அதை நினைக்கும் போது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க, தெரியாம நாங்க பண்ணிட்டோமா, மன்னிச்சிருங்கம்மா, இது எல்லாமே அந்த சிவனாண்டியோட வேலை தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அங்கே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போ எல்லாருமே சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் எல்லாரையும் மன்னிச்சிருங்கம்மா, உங்க மேலே தேவையில்லாமல் நாங்கள் பழியை தூக்கி போட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, எப்பா அத்தைக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோம்ப்பா, அத்தை இப்போ ஜெயிலிருந்து வெளியில வந்ததுக்கு காரணம் நீ தான் சொன்னா கண்டிப்பாக அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நகையை நீ தேடி கண்டுபிடிக்க எவ்வளோ கஷ்டப்பட்ட, அது அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உன்னைய மருமகனா ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் கார்த்தி சொல்கிறாங்க, வேணாம் மயில், நம்ம இப்படிலாம் நல்லது பண்ணி தான் அவங்க ஏற்றுக்கணும்னு இல்லை, அவங்க முழு மனசோட என்னை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி மயில் கிட்ட சொல்கிறாங்க. அப்போது கோயிலில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு காளி அம்மா சொல்கிறாங்க, இந்த சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கு தகுதியானவ இந்த சாமுண்டீஸ்வரியான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ குடும்பத்துல எல்லாமே பொம்பளைங்க தான், வீரமுள்ள ஆம்பளைங்கன்னு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஏன் இல்லை, எங்க வீட்டு ஆம்பளைங்களாம் கண்டிப்பா நீங்க என்ன போட்டி வச்சாலும் அதுல ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ காளியம்மா சொல்றாங்க, சரி அப்போ சிலம்பம் போட்டியில உன் வீட்டு ஆளுங்க யாராவது கலந்துக்கணும், அதுல ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் இந்த கோயிலோட முதல் மரியாதை உங்களுக்கே கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நானே மனசார சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி சரின்னு சொல்லிடுறாங்க. அப்போ ராஜராஜன் மயில் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா அத்தை பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்க, நம்ம ரெண்டு பேருக்குமே சிலம்பம் தெரியாதே, சிலம்பம் தெரிஞ்ச ஒரே ஆளு கார்த்தி தான், கார்த்தியே இந்த மாதிரி போட்டியில எல்லாம் கலந்துக்க விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது நம்ம ராஜராஜன் சொல்றாங்க, அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, நம்ம கார்த்தி மாப்பிள்ள எப்பயுமே நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு அவமானத்தையும் தேடி தரமாட்டாரு, கண்டிப்பா அவர் ஏதாவது செய்வாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம காளியம்மா, சிவனாடி, சந்திரா இவங்க எல்லாருமே மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த நகை வந்து ஒரிஜினல் நகையா மாறி இருக்கும், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி யோசிக்க, அப்போ முத்துவேல் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப காளியம்மா முத்துவேல் கிட்ட கேட்குறாங்க, என்ன நீங்க ஏதாவது செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு முத்துவேல் சொல்றாங்க, எனக்கு எதுவும் தெரியாது, இந்த நகை இருந்த இடத்துல தான் இருந்துச்சு, எப்படி இப்படியெல்லாம் ஆச்சுன்னு தெரியல, ஒருவேளை அதை கார்த்தி பையன் ஏதாவது பண்ணி எடுத்துட்டு போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு சந்திரா சொல்றாங்க, நீங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த மயிலுக்கெல்லாம் சிலம்பம் சுத்தவே தெரியாது, அதனால அவன் கண்டிப்பா இந்த போட்டியில தோத்து போயிடுவான், கண்டிப்பா இந்த முதல் மரியாதைலாம் இந்த சாமுண்டீஸ்வரிக்கு கிடைக்காது, நம்ம வீட்டு ஆளுங்க கண்டிப்பா இந்த சிலம்ப போட்டியில ஜெயிச்சு அவங்க தான் முதல் மரியாதையா வாங்கிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ரேவதி வந்து கார்த்தி மயில் கிட்ட கேட்குறாங்க, எப்படி இந்த நகை கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மயில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்போ ரேவதி ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. என்ன கார்த்தி இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்க, இதை ஏன் எங்கள் அம்மா கிட்ட இருந்து மறைக்கிற, நீ எவ்வளோ நல்லவனா இருக்க, எங்கள் குடும்பத்துக்காக இன்னும் நீ பாடுபட்டு தான் இருக்க, எங்கள் அம்மா உன்னைய எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் எங்கள் அம்மாவுக்கு நீ நல்லது மட்டும்தான் நினைக்கிற, இதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தால் எப்படி, எங்கள் அம்மா கிட்ட இந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லி ஆகணும், அப்போதான் உங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், நீ எல்லாத்தையுமே பண்ணிட்டு எதுவுமே சொல்லாமல் இருந்தனா அவங்களுக்கு எப்படி உன்னை பற்றி தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்கிறாங்க.
அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, வேணா ரேவதி, அவங்களுக்குலாம் ஒரு சில விஷயம்லாம் கூடிய சீக்கிரமே புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, எப்படி இந்த நகை எல்லாமே அந்த சிவனாண்டி கைக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மயில் சொல்கிறாங்க, வேற யாரு, அதான் நம்ம வீட்டிலேயே குடியை கெடுக்கிறதுக்கு ஒருத்தி உட்காந்துருக்காளே சின்னத்தை, அவ தான் எல்லாம் செஞ்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் ரேவதி சொல்கிறாங்க, முதல்ல சித்தி அம்மா கிட்ட போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, வேணா ரேவதி, இப்போதைக்கு நீ போயிட்டு சந்திரகலாவை பற்றி எல்லாமே சொன்னனா கண்டிப்பாக அத்தை வந்து உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னா அத்தைக்கு அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சந்திரகலாவை தன்னோட மக மாதிரி எடுத்து வளர்த்துட்டு இருந்தாங்க. இப்போ போயிட்டு அவங்க நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுறாங்க, சிவனாண்டியோட சேர்ந்துட்டு உங்களை பழி வாங்குறதுக்கு நிறைய திட்டங்கள் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு போய் சொன்னால் கண்டிப்பாக அவங்க மனசு உடஞ்சி போயிடுவாங்க. தான் கூட இருக்கிற தங்கச்சியே தனக்கு துரோகம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தாங்கவே முடியாது. அதனால இப்போதைக்கு நம்ம இதை பற்றி சொல்ல வேண்டாம், கூடிய சீக்கிரமாகவே கண்டிப்பாக சின்னத்தையை பற்றி சொல்கிற நேரம்னு ஒன்று வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரேவதி சொல்கிறாங்க, உனக்கு எந்த அளவுக்கு பெருந்தன்மையான மனசு ராஜா, நீ நினச்சிருந்தனா கண்டிப்பாக சின்னத்தையே போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் நீ நல்லவனா இருக்க போயிட்டு எங்கள் சித்தி வந்து தப்பிச்சாங்க, அப்படி இல்லைன்னா என்னைக்கும் எங்கள் அம்மா அவங்கள வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு காளியம்மா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, மயனே நம்ம எப்படியாவது சிலம்பம் போட்டியில் வின் பண்ணிடணும், நம்ம வின் பண்ணாதான் அந்த முதல் மரியாதை நம்மளுக்கு கிடைக்கும். என்னதான் சாமுண்டேஸ்வரி அந்த ஜெயிலிருந்து வெளியில் வந்திருந்தா கூட அவளை எல்லாரும் முன்னாடியும் தலை குனிய வைக்கணும், அதுக்கு நீ சிலம்பம் போட்டியில் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம மயில் வந்து கார்த்தி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாப்பா இந்த காளியம்மா எப்படியோ நம்ம அத்தைக்கு முதல் மரியாதை கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு நம்ம என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு சிலம்பம் நல்லாவே தெரியும், நான் மட்டும் போயிட்டு அந்த போட்டியில கலந்துக்கிட்டேன்னா கண்டிப்பா எல்லாத்தையுமே தோக்கடிச்சிருவேன், அப்புறம் நம்ம குடும்பத்திலிருந்து நான் ஜெயிச்சதுக்காக கண்டிப்பா நம்ம அத்தைக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மயில் கிட்ட நம்ம கார்த்தி சொல்றாங்க. எது எப்படியோப்பா அத்தை மனசு மாறுறதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணு, கண்டிப்பா அத்தை வந்து உன்னைய மனசார அவங்க மருமகனா ஏத்துக்கணும், அது மட்டும் இல்லாம நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு கார்த்தி அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து கார்த்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம கார்த்தி வந்து இந்த சிலம்பம் போட்டியில ஜெயிச்சாங்கன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தியை தன்னோட குடும்பமா ஏத்துப்பாங்களா? அப்படி இல்லைன்னா அங்கேயே அடமெண்டா இருந்து என்னால இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணாங்கன்னா அந்த நேரத்துல தான் நம்ம ரேவதி வந்து இன்னரும் நீங்க ஜெயில இருந்து வெளியில வந்ததுக்கு காரணம் இந்த கார்த்தி தான், கார்த்தி மட்டும் இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும் தெரியுமா, அந்த ஒரிஜினல் நகையை கண்டுபிடிக்கிறதுக்கு கார்த்தி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி எல்லாரும் முன்னாடியுமே கார்த்தியை பத்தி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம சாமுண்டேஸ்வரியோட மனசு மாறுதா இல்லையா நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.